எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுதலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமக 2 நாட்களுக்கு முன்னாடி புதுச்சேரியில மாநில பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்தினாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்துல பல்வேறு வகையான தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானங்களை ஒட்டிய விஷயங்களை எல்லாம் எந்த ஊடகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கல. ஆனா பொதுக்குழுவோட வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில வந்து மருதுரையா அவர்கள் வந்து ஒரு வந்து மாநில இளைஞரணி தலைவரா வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாரு. அந்த அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம்தான். அந்த சின்ன விஷயத்தை புடிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே வந்து தொடர்ச்சியாக வந்து பலவிதமான கட்டுரைகளை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, அந்த பொதுக்குழு கூட்டத்தோடைய லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேனல் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தது, அது தந்தி டிவி. அந்த தந்தி டிவியை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவுல இருந்தாங்க. ஆனா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பண்ணல. ஆனா இந்த ஒரு சின்ன இஷ்யூ நடந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு வந்துட்டாங்க. லைவ் மட்டும் கிடையாது, அன்னைக்கு இரவே வந்து பார்த்தீங்கன்னா பல ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல கருத்தரங்குகள்லாம் விவாதம்லாம் நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியா அப்படியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் நடத்தினாங்க. அந்த ஒரு விவாதத்துல கூட பாமக சார்ந்த யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கல. எவன் எவனோ வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல போறவன் போறான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்னு உட்கார வச்சுக்கிட்டு, கண்டவ போன வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை போறான் வந்து பார்த்தீங்கன்னா கூட வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாமக பத்தி வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் பண்றானுங்க. கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மானம், ரோஷம், வெக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊடகவாதிகளுக்கும் இந்த ஊடகத்தை நடத்துறவங்களுக்கும் இல்ல ஊடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதுல வேலை செய்யற இது போன்ற ஆட்களுக்கு எல்லாம் இருக்கான்றது தான் நம்மளுடைய கேள்வியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைக்க விரும்புறோம். ஏன்னா கட்சியை சாராதவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு உக்காந்துக்கிட்டு விவாதம் பண்ணீங்க அப்படின்னா அவனுங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாமக உண்மை தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா பேசுவானுங்க? நான் கேட்கறேன். பாமக சார்ந்தவர்களை நீங்க கூப்பிட்டு இருக்கணும். பாமக தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேச்சாளர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களை கூப்பிட்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் நடத்தி இருக்கணும். அந்த விவாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான எண்ணங்களை பேசுறான் அப்படின்ற விஷயத்த பூரா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் வழியாக பதில் சொல்லியிருப்பாங்க. இப்படி உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோவப்பட்ட உடனே வந்து கட்சி 2ஆக போகுது, 4ஆக போகுது, 6ஆக போகுது, 10ஆக போகுது, அவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாமக எதிர்காலம் அப்படின்னு இஷ்டத்துக்கும் பேசினவனை பூரா நேத்து சிம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா வாயடிச்சுட்டாங்க பாமக. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தைலாபுரத்துக்கு போனாரு, சந்திச்சாரு. சந்திச்சது மட்டும் கிடையாது, ஊடக துறையில இருக்கிற ஒட்டுமொத்த ஊடகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிச்ச மாதிரி சில கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் பேர் சேர்ந்து வந்து ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டை பூரா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா பேசல, விவாதம் பண்ணல. எங்களுடைய பொதுக்குழு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு விஷயம், அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் லைவ் பண்ணிக்கிட்டும் உக்காந்துக்கிட்டும் பேசிக்கிட்டும் திரியுறீங்கன்னா நீங்க எல்லாம் ஊடகமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கேட்டுட்டு, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் இருக்கு, நாங்கள் ஜனநாயக கட்சியை வந்து பாத்தீங்கன்னா நடத்துறோம், அதன் வழியாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனையை நாங்க வெளிப்படையா பேசுறோம், அந்த தன்மை வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா செருப்படியை கொடுத்துட்டாரு. இதையெல்லாம் தாண்டி தைலாபுரத்துல எல்லா விஷயமும் முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா அவர் திரும்பும் பொழுது மீண்டும் வந்து ஊடகவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா சார் பிரச்சனை ஓஞ்சு போச்சா அப்படின்னு கேட்கப்படும் போது என்னது ரஷ்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கு நடக்கிற பிரச்சனையா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முறை வந்து பாத்தீங்கன்னா செருப்பால் அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாரு. நமக்கு என்னன்னா ஊடகவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நல்ல விஷயங்களை பாமக வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கைகளா தீர்மானங்களா வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து முன்மொழிந்தாங்க பொதுக்குழுவுல. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கான மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய பல பிரச்சனைகளை, தமிழகத்துடைய பிரச்சனைகளை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீர்மானங்களாக வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க. அதை வைத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவனுமே எந்த ஊடகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விவாதம் கூட நடத்தல. ஆனா சின்னதா இளைஞரணி தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அவன் இருக்க வேணாம், 4 மாசத்துக்கு முன்னாடி வந்தா மாநில பொறுப்பு கொடுக்க வேணாம், 40 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா உழைச்சிட்டு இருக்கிறவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் கேள்வி கேட்டார். அதே வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இல்ல நான் கட்சி உருவாக்கி இருக்கேன், நான் தான் நிறுவன தலைவர், நான் யாரை சொல்றேன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்து மாநில இளைஞரணி தலைவர், அது வந்து உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க யார் வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து வெளியே போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிட்டார். அந்த அறிவிக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் பனையூர்ல வந்து ஆபீஸ் இருக்கு, நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் பேசலாம் அப்படின்னு அவரும் பேசிட்டு போயிட்டார். இது ஜனநாயகமா நேருக்கு நேராக தான் வந்து பேசுறாங்க, எந்த ஒளிவும் மறைவும் இல்லை, புரியுதுங்களா? இப்படி பேசிட்டு போனோம்னு இஷ்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஊடகவாதிகள் எல்லாம் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா விவாதம் பண்றதுக்கும் இதுல இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பூதாகரமா மாத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல, புரியுதுங்களா? அதை தாண்டி தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெரிய இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க ஒட்டுமொத்த மக்கள்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரு அதிர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்திச்சு. அந்த அதிர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய இந்த விஷயத்தை வச்சு வந்து பாத்தீங்கன்னா மடைமாத்தலாம் அப்படின்னு எல்லா ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் முயற்சி எடுத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா தோத்துட்டாங்க. அதோடைய வெளிப்பாடு தான் நேற்று வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா நேருக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா பதில் கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டார், புரியுதுங்களா? இதன் வழியாக வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக சார்ந்தவர்களும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், தமிழகத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை மடைமாற்றம் செய்யணும் அப்படின்னா நேருக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா குறி வைப்பாங்க. புரியுதுங்களா? வன்னியர் மத்தியில இல்ல வன்னியர் சமூகத்துடைய மத்தியில இல்ல வன்னியர் சமூகத்துக்கு பெரிய ரெப்ரசன்டேஷனா இருக்கிற பாமக மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டா அந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா ஓஞ்சிடும் அப்படின்றதுல தெள்ள தெளிவா இருப்பாங்க. இதை தாண்டி ஊடகங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணுது அப்படின்னா எப்படா வந்து பாத்தீங்கன்னா நேரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க அந்த சமூகத்துக்குள்ள பல வன்னி அமைப்புகளை வச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் இந்த சமூகத்துக்கு உண்மையா உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பலர் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த CN Ramamurthy அப்படின்ற ஒரு தற்கூரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் அப்படின்ற தற்கூரி, இந்த தற்கூரிங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் எங்க இருந்தானுங்கன்னு தெரியல. உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை நிகழ்ந்ததுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த சேனல்ல உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? என்னடா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு கிழிக்க போறீங்க அப்படின்ற பெரும் கேள்விதான் நமக்கெல்லாம் தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா எழுது. இன்னும் சொல்ல போனா இந்த CN Ramamurthy உடம்புல ஓடுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே வன்னிய ரத்தமே கிடையாது. அவன் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா எவன் ரத்தம் ஓடுதோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த சாக்கடை ஓடுதோ அப்படின்ற கேள்விதான் கேட்கணும். மிக மிக கச்சத்தனமா, மிக மிக கேவலமா வந்து பாத்தீங்கன்னா சில்லறத்தனமா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். கண்ணாடி வேற, பொட்டு வேற, இவன்லாம் வன்னியன்னு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஓரை ஏமாத்திக்கிட்டு ஓரை பொறுக்கிக்கிட்டு வன்னியர்கள்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா பொறுக்கி தின்னுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு திரியிற புறம்போக்கு பையன். இந்த புறம்போக்கு பையன்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ பத்தி எல்லாம் பேசுறான். நான் கேட்கறேன், பாமகவுக்கும் உனக்கு தான் பிரச்சனை இருக்குல்ல, உனக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துக்கு தான் பிரச்சனைன்னு சொல்றல, எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உன் பொழப்பு மயிரை வந்து பாத்தீங்கன்னா பார்க்க வேண்டியதுதானே CN Ramamurthy. நான் கேட்கறேன் நானு, நீ எல்லாம் வயசுல வந்து பாத்தீங்கன்னா மூத்தவன வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் நாம எல்லாம் பொறுமையா பேசினா கூட நீ எல்லாம் சில்லறையை விட சில்லற, புரியுதா இல்லையா? சின்ன பசங்களோட மிக மிக கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்குறியா இருக்கிற நீ எல்லாம் உக்காந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா மானம் ரோஷம் வெக்கம் எதுவுமே இல்லை, உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஓடுறது வன்னிய ரத்தம் தான் அப்படின்ற கேள்வி. இதுக்கு பெரிய மயிறு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு பவித்திர வன்னியனா, நீ எல்லாம் பவித்திர வன்னியன்னு சொல்லிக்கிட்டு திரியறாரா? நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல பிறந்த மிகப்பெரிய சாக்கடை, புரியுதா? உன்னை விட வந்து பாத்தீங்கன்னா மிக கேவலமான சாக்கடைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறான். அதை விட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாக்கடையா நீ இருக்கிற, புரியுதா? இதை மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வன்னிய குலசத்திரிய மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நாம யாரை ஆதரிக்கணும் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த தற்கொலை பயலுங்க போறான் எவனுமே எதையுமே வாயை திறக்கிறது கிடையாது. பாமக ஏதாவது ஒரு போராட்டத்தை அறிவிச்சா, ஏன் இப்ப வன்னியர் சங்கத்துடைய போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்து 10.5% ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பண்ணாங்க. அந்த விஷயத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு கேவலமா பேசிட்டு திரியிறானுங்க இந்த புறம்போக்கு பயலுங்க. இவனுங்கெல்லாம் வன்னியனுங்க அப்படின்ற விஷயத்தை இவனுங்களே சொல்லிக்கிட்டு தெரியறதெல்லாம் ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நமக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வருது. 2 நாளுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் நம்மளுக்கு கோவம் வந்துச்சு.
நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா அடிபட்டுறதுனால நம்மளால வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் கிட்ட எடுத்துட்டு வந்து பல விஷயங்களை நேரடியா சேர்க்க முடியல. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கை வந்து கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனுடைய வெளிப்பாடா தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உட்காந்து இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்க வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வன்னியகுல சத்திரிய மக்கள் எல்லாம் விழிப்புணர்வோட இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அன்போட ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விமல்வர்மன் கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.